குரு வாழ்க, குருவே சரணம், குலதெய்வம் போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சில மாலைகள் வந்து டெலிவரி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அது எந்தெந்த அளவுகளில் இந்த மாலை இருக்குது, இது எத்தனை எம்எம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 6 mm உள்ள ஒரு பிரேஸ்லெட்டுங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 mm உள்ள ஒரு பிரேஸ்லெட். ரெண்டாவது 8 mm உள்ள ஒரு 2 பிரேஸ்லெட்டு, ரெண்டுமே குப்பா வச்சது. ஒன்று வந்து கை கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா 2 மணி அதிகமாக வச்சுருக்கிறோம். ஒருத்தர் வந்து சின்ன கை அப்படிங்கிறனால 2 மணி கம்மியாக வச்சுருக்கிறோம். ஸோ 2 குப்பா மாலை, 2 குப்பா வச்ச மாதிரி மடிகண்ணியில் பிரேஸ்லெட் இருக்குங்களா போட்டிருக்கிறோம், மடிகண்ணியில் பிரேஸ்லெட். ஸோ இது பார்த்தீங்கன்னா கை செயின் தான் பிரேஸ்லெட்டு, 8 mm குபா வச்ச மாதிரி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மடிகண்ணி மாலையிலேயே வந்து 10 mm உள்ளதுங்க. மடிகண்ணிலேயே 10 mm உள்ளது ஒரு மாலை, சரிங்களா. அடுத்தது 8 mm உள்ளது, 8 mm உள்ளது மடிகண்ணியில், அது ஒரு மாலை தான். அதுக்கு அடுத்ததாக பார்க்குறது குப்பா வச்ச மாதிரி 6 mm குபா வச்ச மாதிரி 6 mm வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து பூட்டு கட்டுற மாடல். இது பார்த்திங்கன்னா பூட்டு கட்டுற மாடல் முடிச்சு வந்துட்டுருக்கோம். இது மடிகண்ணி மாலை, நெருக்கமாக இருக்கும், சரிங்களா. இது வந்து உங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, இது வந்து 54 மணி உள்ளதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 6 mm உள்ளது. அதே வந்து பூட்டு கட்டுற மாலை தான் 6 mm. இது வந்து 81 மணிங்க. மடிகண்ணியில் போட்டால் 81, பூட்டுக்கடலில் போட்டால் 54. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா அவங்க டாலர் கேட்டிருக்காங்க, வெள்ளியில் டாலர் கேட்டிருக்காங்க, ஓம் டாலர். அவங்க அதுக்கு செஞ்சு கொடுத்துட்டோம் ஓம் டாலர். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓம் டாலரும் இருக்குங்க. இந்த மாதிரி மாடலில் வெள்ளியில் பியூர் வெள்ளி, இந்த வெள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா ஓம் டாலர்ஸ் இருக்குது. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அதுபோக அந்த பிரேஸ்லெட்லாம் கிடைக்குதுங்க. அதான் டர்க்வாய்ஸ் பிரேஸ்லெட், டைகரை பிரேஸ்லெட், அந்த மாதிரி அமித்திஸ்ட்டு, மூன் ஸ்டோன், இந்த மாதிரி நிறைய கிடைக்கிது. எங்களுடைய இது வந்து பார்த்திங்கன்னா விலாசம் Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு, நியர்பை பஸ் ஸ்டாண்ட். வணக்கங்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.